வணக்கம் நேயர்களே, கண்ணதாசனோட வாழ்க்கை வரலாறை தொடர்ந்து படிக்கலாம். கண்ணதாசன் தான் அடுத்த அத்தியாயத்திற்கு போகணும் அப்படிங்கிறது முடிவு பண்ணிட்டார். அதனால் என்ன பண்ணார் அப்படின்னா, தான் எழுதின கதையை எடுத்துக்கிட்டு ஒரு பத்திரிகைக்கு கொண்டு போயிட்டு பிரசுரிக்கணும்னு கொடுத்தாராம். அங்கே வந்து என்ன எழுதியிருக்க அப்படின்ட்டு அந்த பத்திரிகையோட ஆசிரியர் கேட்டாராம். கதை எழுதியிருக்கேன் அப்படின்னு அந்த கண்ணதாசன் சொன்னாப்லையாம் அவர்கிட்ட. உடனே அந்த ஆசிரியர் வந்து பயங்கரமாக சிரிச்சிட்டாராம். நீ எல்லாம் ஏன் கதை எழுதுகிற, போய் வேறு வேலை ஏதாவது இருந்தால் பாரு அப்படின்னு சொல்லி ரொம்பவே அவமானப்படுத்திட்டாராம். இந்த வார்த்தைகளும் அந்த சிரிப்பும் அவர் கண்ணதாசனுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருந்துச்சான். இப்படி நம்மளை அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருந்துச்சான். கிராமத்திலே பிறந்து வளர்ந்த அவர் அதே கிராமத்தில் இன்னமும் படித்து முடிச்சதுக்கப்புறம் எதுவும் செய்யாமல் அங்கேயே சுற்றிட்டு தெரிஞ்சிருக்காரு. அவருக்கு ஆறுதல் தர ஒரே இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மாக்கரை ஓரத்தில் இருக்க, அதாவது கிராமம்னா கிராமங்கள்லாம் கண்மா இருக்கும் முன்னாடி. இப்போ அந்த கண்மாயை ஒட்டி ஒரு தென்னந்தோப்பு இருந்திருக்கு. அங்கே தான் சாயங்கால நேரத்தில் போயிட்டு கண்ணதாசன் உட்கார்றது வழக்கமாக வச்சுருந்துருக்காரு. அங்கே போயிட்டு அந்த மரம் அசைறதையும் வண்டுகள் போகிறதையும் பார்த்துட்டு கவிதைகள் சொல்லி பார்த்துருக்காரு. தான் ஒரு பெரிய எழுத்தாளனாகவும் தன்னை கற்பனை பண்ணி பார்த்துருக்காரு. ஆனால் அந்த கிராமத்தில் பையன் ஏதோ திரியிறான், ஏதோ ஒரு நினப்பில் திரியிறான் அப்படிங்கிற மாதிரி அவரை கேலி கிண்டல் பண்ணியிருக்காங்க. இதனால் ரொம்பவே அவர் வருத்தப்பட்டு வந்திருக்காரு. தன்னோட திறமையும் தனக்கான அங்கீகாரமும் கிடைக்கல அப்படிங்கிறத ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு கண்ணதாசன் அப்போ. அதனால் ஒரு கட்டத்தில் இதே இடங்களில் சுற்றி சுற்றி அவருக்கு சலிச்சு போய் வெளியூர் போகணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. உலகம் தன்னை கவனிக்கணும், தான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்த அவர் கிராமத்தில் ஒரு துரும்பு கூட நம்மளை மதிக்க மாட்டேங்கிறேன்னு ரொம்ப வருத்தமாக இருந்தாப்புலையாம். இப்படியே போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு ஊரை விட்டு கிளம்புறதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஒரு சாயங்காலம் வேளையில் கையில் ஒரு சின்ன பெட்டி, அதில் ரெண்டு சட்டை, வேட்டி, சில பழைய புத்தகங்கள், கதை எழுதிய நோட்டு புத்தகங்கள், உடஞ்சி போன ஒரு ஃபவுண்டன் பேனா, இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சரி வெளியூர் கிளம்புவோன்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லிக்காமல் கிளம்பிட்டாராம். ஊருக்கு மேற்க ஒரு மைல் தூரத்தில் இருந்து ஊரணி கரைக்கு வந்தாராம். ஏன்னா அங்கே தான் வந்து திருச்சியிலேருந்து மதுரைக்கு போகிற பஸ்ஸும் மதுரையிலேருந்து திருச்சிக்கு போகிற பஸ்ஸும், அதாவது வெளியூர் போகிற பஸ்ஸு வருமா. இவர் வந்துட்டு உட்காந்துருந்தாராம். ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்குமா. அவருக்குள்ளே என்னென்னமோ எண்ணங்களாம். நாம் அப்படி வந்துட்டால் வீட்டில் அப்பாவும் அம்மாவும் தேடுவாங்களே, தனக்குன்னு அம்மா ஏதாவது கறி கிரி எடுத்து வச்சுருப்பாங்க, அப்பா வரலவே இல்லை, லேட்டாகிடுச்சு அப்படின்னா அரிக்கை விளக்கு எடுத்துக்கிட்டு ஊர் ஃபுல்லாக தேடுவாருன்னு பயங்கர எண்ணங்கள்லாம் அவருக்குள்ளே ஓடிட்டு இருந்திருக்கு. சரி அப்போ வீட்டுக்கு போயிடலாமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காரு. ஆனால் வீட்டுக்கு போய் என்ன பண்ணுறது, ஒன்றுமே சம்பாதிக்காமல் வீட்டுக்கு பாரமாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிற எண்ணமும் அவருக்குள்ளே ஓடி இருந்திருக்கு. இவர் இந்த யோசனையில் இருக்கும்போதே திடீர்னு மதுரையிலேருந்து திருச்சி போகிற பஸ் ஒன்று வந்திருக்கு. அதில் கண்ணதாசன் ஏறி உட்கார்ந்தார். உட்காந்து திருச்சிக்கான டிக்கெட்டை எடுத்தார். இதுக்கப்புறமா நடந்தது என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு தாங்க.